Assistant Attender Recruitment in Central Bank of India 2024 Check full details. மத்திய அரசின் கீழ் செயல்பட்டு வரும் சென்ட்ரல் பேங்க் ஆஃப் will உள்ள காலி பணிக்கு விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. ஆர்வமும் தகுதியும் உள்ளவர்கள் விரைவில் விண்ணப்பியுங்கள். பதவி Faculty, Office Assistant, Attendant. பணியிடம் All Over India. விண்ணப்ப முறை Post. Central Bank of India Faculty பணிக்கு விண்ணப்பிக்க ஏதேனும் ஒரு டிகிரி தேர்ச்சி பெற்று இருக்க வேண்டும். மாத சம்பளமாக 30,000 ரூபாய் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இப்பணிக்கு வயது வரம்பானது 22 to 40 வயதும். Office Assistant பணிக்கு விண்ணப்பிக்க ஏதேனும் ஒரு டிகிரி தேர்ச்சி பெற்று இருக்க வேண்டும். மாத சம்பளமாக 20,000 ரூபாய் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இப்பணிக்கு வயது வரம்பானது 22 to 40 வயதும். Attendant பணிக்கு விண்ணப்பிக்க 10th தேர்ச்சி பெற்று இருக்க வேண்டும். மாத சம்பளமாக 20,000 ரூபாய் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.